ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிள் லஞ்ச் தான், தேங்காய் பால் சாதம். ஆனால் இது கூட செய்கிற சைட் டிஷ் இருக்குது பாருங்கள், அதுக்காகவே இந்த சாப்பாடு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். அந்தளவுக்கு எங்கள் வீட்டில் அப்படி தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொத்து கொஞ்சம். குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு மெல்லிசாக நீட் நீட்டாக அரியணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவை சேர்த்துட்டு பூண்டு வந்து ரெண்டு பெரிய பூண்டு அப்படியே பல்லு பல்லாக எடுத்திருக்கேன். உரிச்சிட்டு அதை அப்படியே போட்டு அரைக்கலாம் கூடாது, அப்படியே போட்டு வதக்கிடணும். தேங்காய் பால் எடுத்துக்கணும். ஒரு அரை முடி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் போட்டது வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி தான் சேர்த்துருக்கேன், அதனால் வந்து அரை முடி தேங்காய். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அரிசி போடுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். சீரக சம்பாவில் வந்து எது பிரியாணி, தேங்காய் பால் சாதம், சாம்பார் சாதம் எது பண்ணாலும் அப்படியே அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும். அதே மாதிரி வந்து இன்னும் சாப்பிடணும் போலவே இருக்கும், திகட்டவே திகட்டாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து வ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். விதை ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் பிஞ்சு கத்திரிக்காவாக ரெண்டு கத்திரிக்காய் தான், பெருசு பெருசாக இருந்துச்சு, அதனால் ரெண்டு தான் எடுத்தேன். அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கணும். அரிஞ்சிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு கறி மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றி இதை அப்படியே எடுத்து போட்டுடணும். போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மூடி போட்டுடணும். மூடி போட்டோம்னா ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். திரும்பவும் நம்ம வந்து திருப்பி போடணும். திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிடணும். ஃப்ரை பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை எடுத்து வச்சு அப்படியே சாப்பிட்லாம். மிளகா கிள்ளி சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கெலாம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னடா இப்படி சொல்கிறா அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அது செஞ்சு வச்சோம்னா அவ்வளோ நல்லா சாப்பிடுவாங்க. இதுவே பத்தாது அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து சரி ரெண்டு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு, அதனால் சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டி தயிரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலக்கி விட்டுறணும். கலக்கிட்டு இந்த கத்திரிக்காவை என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே எடுத்து தோசைக்கல்லேருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறணும். ஏன்னா அது தயிர் இல்லையா, சூடாக போடக்கூடாது, கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லி அப்படியே இறக்கி விட்டுறணும். கலக்கெல்லாம் கூடாது. இறக்கி விட்டுட்டு சாப்பிடும்போது அப்படியே தயிரோடு அள்ளி வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது அப்படியே ஒரு டேஸ்ட் இருக்குங்க. பார்க்கும்போதே எச்சி ஊறுது. இப்போ தேங்காய் பால் சாதம் வந்து ஒரு விசில் தான் விட்டேன். ஏன்னா அரிசி நான் நல்லா ஊற வச்சுட்டேன்னா அதனால் ஒரு விசில் தான் விட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. உதிரி உதிரியாகவும் நல்லா வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இதை அப்படியே எடுத்து வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கத்திரிக்காய் போட்டிருக்கோம்ல தயிர் பச்சடி, அதை எடுத்து வச்சு சூப்பராக அதை சாப்பிடும்போது இன்னும் வேணும் வேணும்னு கேட்கும். இந்த சைட் டிஷ்க்காகவே அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது செஞ்சு காட்டணுன்னாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். சரியா? இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா? சுட சுட செம்ம டேஸ்டான தேங்காய் பால் சாதமும் கத்திரிக்காய் தயிர் பச்சடியும் ரெடியாக இருக்குது நம்ம வீட்டில். நீங்களும் வந்தீங்கன்னா ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். அப்படியே பாருங்களேன், உள்ளே அப்படியே போயிட்டே இருக்கும். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.